நான்கு வகை உண்டு. பெரியவர்கள் வகுத்திருக்கிறார்கள் கற்பிலே. கணவன் இறந்த பிறகு ஒன்றும் பேசாமல் மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படியே உயிரை விட்டு விடுவது ஒரு முதல் வகை. அப்படி உயிரை விட்டவள் சூரபத்மன் மனைவி பத்மகோமளி. இரண்டாவது வகை, அந்த கணவன் மேல் புரண்டு அழுது உருண்டு உயிரை விடுவது இரண்டாவது வகை. அந்த மாதிரி உயிரை விட்டவள் ராவணனுடைய மனைவி மண்டோதரி. மூன்றாவது வகை உடன்கட்டை ஏறுதல். அந்த மாதிரி உயிரை விட்டவள் துரியோதனன் மனைவி பானுமதி. அதற்கு பிறகு தவம் செய்து நோன்பிருந்து உயிரை விடுதல் மாதவி, அது நான்காவது வகை. இதெல்லாம் சொல்லிவிட்டு வாத்தியார் கேட்டார் பையன், இதுல இருந்து என்னடா தெரிகிறது, என்ன தெரிகிறது என்று கேட்டார். அப்போ அவன் பையன் சொன்னா, நாமும் கொஞ்சம் துஷ்டர்களாக இருக்க வேண்டும் சார், அப்பதான் நமக்கு நல்ல மனைவிமார்கள் கிடைப்பார்கள். கற்புடைய மனைவிகள் நமக்கு கிடைக்கணும்னா நம்மளும் துஷ்டர்களாக இருக்கணும் அப்படின்ட்டு பையன் சொன்னான். இலக்கியத்துல இலக்கிய யுக்திகளில் நிந்தாஸ்துதின்னு ஒன்று இருக்கு. பஞ்ச புகழ்ச்சி, புகழ்ற மாதிரி இருக்கும் இகழ்வாங்க, இகழ்ற மாதிரி இருக்கும் புகழ்வாங்க. அதுல ஒரு புலவர் முருகனை பார்த்து பாடுறார். உன் அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மலைநீலி ஒப்பரிய மாமன் உரி திருடி சப்பைக்கால் அண்ணன் பெருவயிரன் ஆறுமுகத்தானுக்கு எண்ணுங்கால் பெருமை இவை அப்படின்னு பாடுறார். இது பார்த்தா திட்டுற மாதிரி தான் இருக்குது. ஆனா இது உண்மையிலேயே இது அவரை இது புகழ்றதுதான். ஏன்னா அப்பன் இறந்துண்ணி என்றால் மனிதர்களிடத்திலே இருக்கும் அகங்காரத்தையும் அகந்தையையும் அதை விட்டுவிட வேண்டியது அவர்கள் விடவில்லை. தாருங்கள் என்று கேட்கிறான், கொடுக்கவில்லை. பிச்சை போடுங்கள் என்று தன்னுடைய கபால ஓட்டை ஏந்தி பிச்சை கேட்கிறான் பிச்சாடன மூர்த்தியாக வந்து. அது அவருக்கு பெருமைதான். எனவே அப்பன் இறந்துண்ணி ஆத்தாளாகிய அவருடைய அம்மையாகிய உமையவள் பெரிய மலையரசன் மகள் மலை மீதிலிருந்து இந்த உலகத்தினை பரிபாலித்து வருகிறார். மாமனாகிய மாய கிருஷ்ணன் இந்த உடலாகிய உரியில் இருந்து மனமாகிய வெண்ணையை திருடி தின்கிறான் அவன். உடலாகிய உரியிலிருந்து மனமாகிய வெண்ணையை திருடுபவன் மாயகிருஷ்ணன். பிள்ளையார் ஏன் அப்படி உட்கார்ந்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரங்கள் எல்லாம் அவருடைய வயிற்றிலே அடக்கம். அவர் அசைந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடினால் அவைகளெல்லாம் ஆட்டம் கண்டுவிடும் என்பதற்காக இவர் தானே கஷ்டப்பட்டு இப்படி அமைந்திருக்கிறார். சப்பைக்காலோடு அண்ணன் பெருவயிரன் விநாயகர் பெருமான் என்று அந்த புலவர் பாடுகிறார். தியாகராஜ சுவாமி ஒரு பாட்டு போட்டிருக்கிறார். மா ஜானகி சட்டப்பட்ட என்று காம்போதி ராகத்தில் ஒரு பாட்டு போட்டிருக்கிறார் தியாகராஜ சுவாமி. அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, ராமர் பட்டாபிஷேகம் நடக்கிறது. அப்பொழுது பிரஜைகளில் ஒருவன் பேசுகிறான். என்ன சொல்கிறான் என்றால் அவன், ராமா, நீ பட்டம் சூட்டிக் கொண்டாய், பெருமையோடு இருக்கிறாய், நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த பெருமைக்கெல்லாம் காரணம் என் தாய் ஜானகி அல்லவா? என் தாய் ஜானகி நினைத்திருந்தால் அந்த ராவண கும்பகர்ணர்களை அவளே சுட்டரித்து அழித்திருப்பாளே. அப்படி அழிக்காமல் உனக்காக விட்டு வைத்தது அவள் செய்த தியாகம் அல்லவா என்ற கருத்து அந்த பாட்டிலே வருகிறது. இதே கருத்தை கம்பனும் கூறுகிறான். எப்படி கூறுகிறார் என்றால், அனுமார் சீதையை சந்திக்கும் பொழுது, தாயே நீ வா, நான் உன்னை இந்த அரக்கர்களெல்லாம் ஒழித்து உன்னை நான் சிறை மீட்டி கொண்டு செல்கிறேன் என்றார். அப்பொழுது சீதை சொல்கிறாள், அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ? இந்த இலங்கை மாத்திரமில்லப்பா, கெட்ட மனிதர்கள் எங்கெங்கு இருந்தாலும், கெட்டவர்கள் எங்கெங்கு இருந்தாலும் அவர்களையெல்லாம் என் கற்பினால் சுடக்கூடிய, சுட்டு எரிக்கக்கூடிய திறன் எனக்கு இருக்கிறது. ஆனால் அப்படி நான் செய்யவில்லை. செய்யாததற்கு காரணம் என்ன? என்ன காரணம் என்றால், அது என்னுடைய கணவனுக்கு பெருமை அளிக்காது. ராமன் என்ற ஒருவன் இருந்தான், அவனுடைய மனைவி சீதையை ராவணன் சிறையெடுத்தான். அந்த ராமன் ஒன்றும் செய்யவில்லை. சீதாதேவி என்ற அந்த பெண் தன்னுடைய கற்பத்தியால் அவரை சுட்டரித்து விட்டு அவள் சிறைமீண்டு வந்துவிட்டாள் என்றால் அது என் பெருமானுக்கு பெருமை அல்ல, சிறப்பும் அல்ல, நாலு பேர் இழிவாக பேசுவார்கள். எனவே நான் அவ்வாறு செய்யும் எண்ணத்தை கைவிட்டு விட்டேன். அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ? எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினார் சுடுவன் அது தூயவன் உள்ளி நாற்றத்து மாசென்று வீசினேன் என்று சீதாதேவி சொல்கிறார். இது உண்மையா வெறும் ஜம்பமா அப்படிங்கிறது அது ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? இது உண்மையா இல்லையான்னு பார்த்தா, அனுமாருக்கு நெருப்பிலே வாலிலே நெருப்பு வைக்கிறார்கள் ராவணன் உத்தரவுப்படி. அப்பொழுது சீதாதேவியிடம் சொல்கிறார்கள். அவள் சொல்கிறாள், நான் தூயவள் எனில் நெருப்பே அவனை சுடாதே என்று அவள் அக்னி தேவனுக்கு உத்தரவிடுகிறாள். அவள் உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து அக்னி உலகமெல்லாம் சுடுகிறது, ஆஞ்சநேயருடைய வால் மாத்திரம் குளிர்கிறது. அதற்கு காரணம் சீதையினுடைய கற்பு. விபீஷணன் பின்னால் ராவணன் மந்திராலோசனை செய்யும் பொழுது விபீஷணன் சொல்கிறான், அண்ணா நீ வந்து இலங்கை எரிந்ததற்கு காரணம் ஏதோ வானரம் சுட்டது என்று நினைக்காதே, இலங்கையை சுட்டது வானரம் அல்ல, ஜானகி தேவியினுடைய கற்பு, அதை புரிந்து கொள் என்கிறான்.